தான் என்னுடைய பையன். இவனுக்கு வயது 12. முதல் முறையாக இவனுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு அவன் 3 தேசங்களில் நடக்க போறத இவனுக்கு ஆண்டவர் காண்பித்திருக்கிறார். ஆப்பிரிக்கா, யூரோப், அட்லாண்டிக் இந்த 3 தேசத்துல என்ன நடக்க போகுது என்பதை இவனுக்கு காண்பித்திருக்கிறார். இந்த 3 தேசங்களும் இருளாக மாறியிருக்கு. அதுக்கு பிறகு வானத்திலிருந்து நட்சத்திரங்களை விழுவதை பார்த்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, அத்தி மரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படுவது போல அதன் காய்கள் உதிர்கிறது போல வானத்திலிருந்து நட்சத்திரங்கள் பூமியில விழுந்தது என்பதை இவன் அழகாக தெளிவாக சொன்னான். இந்த தரிசனத்தை பார்த்த பிறகு என்னிடத்துல வந்து சொன்னான், டேடி, நான் இப்போது இந்த தரிசனத்தை ஜெபித்துக் கொண்டு இருக்கும்போது எனக்கு ஆண்டவர் காட்டினார் என்று சொன்னான். அதற்கு பிறகு நான் அது சரி ஓகேன்ட்டு நான் விட்டுட்டேன். என்னிடத்துல பேசிட்டு மறுபடியும் மேலே போறான். மேலே போகும்போது பரிசுத்த ஆவியானவர் சொன்னாராம், வெளிப்படுத்தல் விசேஷத்துல 6ஆம் அதிகாரத்துல 12, 13 வசனத்தை நீ படி அப்படின்னு சொன்னார். அப்ப அவன் கண்ட தரிசனம் எதுவோ அதே தான் இந்த வசனத்தில் இருக்கு. அதனால தான் இப்பொழுது இந்த செய்தியை கிறிஸ்தவர்களுக்கு அவசரமாக நான் பதிவு செய்கிறேன். நான் எப்போதும் இப்படிப்பட்ட செய்தியை நான் பதிவு செய்வதில்லை. ஆனால் எனக்குள்ள ஆவியானவர் அதை ஏவுதல் பண்ணினதுனால தான் இந்த செய்தியை நான் பதிவு செய்கிறேன். நம் கிறிஸ்தவர்கள் இப்போது ஆயத்தமாக இருக்க வேண்டும். அவர்களே, ஆண்டவருடைய வருகை மிகவும் நெருங்கி இருக்கிறது. இப்ப தரிசனத்தை மாத்திரம் இங்க சொல்லுகிறேன், கேளுங்க. அவர் 6வது முத்திரை உடைக்கிறதை இவன் கண்டிருக்கிறான். சட்டுவா, இதுனா சட்டுவா. 6வது முத்திரையை உடைக்கிறதை ஆண்டவர் உடைக்கிறதை கண்டிருக்கிறான். அதை பார்த்தோன்னே பூமி அதிர்ந்ததை பார்த்திருக்கிறான். சூரியன் வந்து கருப்பாக கம்பளை போல கருத்து, சந்திரன் ரத்தமாக மாறியிருப்பதை அவன் பார்த்திருக்கிறான் அந்த தரிசனத்துல. அதற்கு பிறகு அத்திமரம் குறித்து இதை பார்த்திருக்கிறான். எப்படின்னா, அத்திமரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படுவது போல அதன் காய்கள் உதிர்கிறது போல வானத்தின் நட்சத்திரங்கள் இந்த 3 தேசங்கள் மீது விழுந்தது. விழுந்து அந்த 3 கண்ட்ரியும் யூரோப், அட்லாண்டிக், ஆப்பிரிக்கா, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இவனுக்கு காண்பித்தது இந்த 3. இந்த 3 தேசங்கள் மீது ஒரு மிகப்பெரிய சேதாரம் ஆண்டவருடைய 6வது முத்திரை உடைக்கும் பொழுது அந்த தேசத்துல ஒரு பெரிய சேதாரம் வரப்போகிறது என்பதை இவன் இப்பொழுது பார்த்திருக்கிறான். இப்போது 6வது முத்திரை உடைப்பதற்கு ஆண்டவர் ஆயத்தமாயிருக்கிறார். நாம் இப்பொழுது கடைசி நாட்களிலே நிற்கிறோம், நொடி பொழுதிலே இருக்கிறோம். அதனால் பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் நீங்கள் ஆயத்தமாகி விடுங்கள். பண ஆசையும் பொருளாசையும் இருந்து சுயபோகமா வாழாதீங்க. இவன் கண்ட தரிசனத்தை நான் கேள்விப்பட்டோன்னு அந்த வசனத்தை ஆண்டவர் ஆவியானவர் சொன்னோன்னே நான் அவன் சொன்ன அந்த தரிசனத்துக்கும் இந்த வசனத்துக்கும் ஒரு பாயிண்ட் கூட வித்தியாசம் கிடையாது.
நான் பயந்துட்டேன். அதனால தான் இந்த வீடியோவை உடனடியாக நான் பதிவு செய்கிறேன். இவன் முதல் முறையாக அந்த தரிசனத்தை கண்டு பயந்து அவன் கண்கள் எல்லாம் ரத்தமாக மாறிவிட்டது. பயந்து அவ்வளோ ஒரு பயம் அவனுக்குள்ள வந்துவிட்டு இருக்கு. அதே போல நரகத்தையும் காட்டியிருக்கிறார். 3 தரிசனங்களை பார்த்துருக்கிறான். அதில் ஒரு தரிசனத்தை தான் நான் சொல்லுகிறேன். மற்ற 2 தரிசனங்கள் அது ஒன்று இவனுக்கு தனிப்பட்ட முறையில், இன்னொன்று எங்களோடு இருக்கிற ஒரு பெண், எங்களுக்கு உதவி செய்கிற பெண். அந்த பெண் வந்து எங்களுக்கு உதவி செய்கிறபடினால் அது பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அவள் தலையின் மீது ஒரு கிரீடத்தை வைப்பதை பார்த்திருக்கிறான். அடுத்தது தரிசனம் இவனை குறித்து தேவதன் சொல்லியிருக்கிறான், நீ மொபைலையும் இதெல்லாம் விட்டு விட்டு வேதத்துல நீ தியானமாயிரு, செபிக்கிறதுல ஆராதிப்பதில் உன் நேரத்தை செலவிடு, மற்றும் உன் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்திரு என்று சொல்லியிருக்கிறார். அப்போது அவன் கண்ட தரிசனம், மற்ற எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள், இவன் மட்டும் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கும் பொழுதுதான் அவனுக்கு அந்த தேவதூதன் சொன்னான், நீ இப்படி நேரத்தை மொபைல்லையோ இல்லை மற்ற விளையாட்டிலையோ நீ செலுத்தினால் இயேசுவின் வருகையிலே நீ இப்படி கைவிடப்படுவாய் என்று சொன்ன அந்த தரிசனத்தை பார்த்தோன்னே இவனுக்கு பயம் வந்துவிட்டது. ஆமாம் பிரியமானவர்களே, உங்கள் பிள்ளைகளை கூட ஜாக்கிரதையா இப்பொழுது வையுங்கள். வீணான நேரத்தை உங்கள் பிள்ளைகள் செலவிடாதபடிக்கு கர்த்தருடைய வேதத்திலையும் ஆராதிப்பதிலையும் ஜெபத்திலையும் அவர்களை தரித்திருக்கும்படி செய்யுங்கள். இவனுக்கே இந்த நிலைமை என்றால், இவனுக்கு 12 வயசு, அப்ப இவனுக்கே இந்த கதி வரும் என்றால், அந்த தேவதூதன் காண்பித்த தரிசனம் இவனை கைவிடப்பட்டது. எதற்காக கைவிடப்பட்டது என்பதை தேவதூதன் தெளிவாக சொல்லியிருக்கிறார். நீ நேரத்தை வீணடிக்கிற, ஆராதிப்பதில்லை, ஜெபிப்பதில்லை, வேத வாசிப்பதில்லை, தாய் தகப்பனை கீழ்ப்படிவதில்லை, ஆகினால் ஆண்டவர் வருகையிலே நீ கைவிடப்படுவாய். ஆகினால் இப்பொழுது மனம் திரும்பு என்று இவனை எச்சரித்திருக்கிறார் தேவதூதன். 6வது முத்திரை உடைக்கப்பட போகிறது. ஆப்பிரிக்கா கண்டம், ஈரோ கண்டம், அட்லாண்டிக் இவைகள் மீது மிகப்பெரிய சேதாரம் இப்பொழுது வரப்போகிறது. என் அன்பானவர்களே, தெய்வ பிள்ளைகளே, துணிகரமாக இருக்காதீங்க. இந்த செய்தி அசட்டை பண்ணாதீங்க. இந்த செய்தியை ஒருவேளை நீங்கள் அசட்டை பண்ணினால் இது கர்த்தரவே நீங்கள் அசட்டை பண்ணுகிற மாதிரியா இருக்கும். ஏன்னா இவன் சின்ன பையன், என்ன இவனுக்கு கொடுத்திருக்கிறார் தரிசனம், எனக்கு தரல. அப்போ இவனுடைய தரிசனத்தை நான் கேட்டு எனக்கு பயம் வந்து விட்டது. அதுதான் நோவா காலத்துல நடந்தது. உணர்வு இல்லாமல் இருந்தார்கள். அது போல நாம் உணர்வு இல்லாதபடி இருக்கக்கூடாது. தேவ பிள்ளைகள் எச்சரிக்கையா இருங்க. God bless you.